எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டே சிக்ஸ் பார்க்க போகிறோம். So top fifteen current affairs group two எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாள் கொடுத்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி பார்க்குறது வந்து day six video top fifteen current affairs last one இயரில் உள்ள முக்கியமான டாப் ஃபிஃப்டீன் current affairs தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உள்ள டே ஃபைவ் வீடியோ வரைக்கும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் கார் நைன்டீன் என்பது இந்தியாவின் முதல் முறையாக எந்த நோய்க்காக உருவாக்கப்பட்ட மரபணு அடிப்படையிலான சிகிச்சை முறை? ஆன்சர் புற்றுநோய். ஸோ பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்காக பார்த்தீங்கன்னா கார் டி செல் சிகிச்சை முறையானது பின்பற்றப்படுது. ஸோ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப செலவு மிக்கது. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலேயே செலவு குறைந்த ஒரு சிகிச்சை முறை கார் டி செல் முறை சிகிச்சை முறை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த சிகிச்சை முறை பேர் தான் நெக்ஸ்ட் கார் நைன்டீன் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து இந்தியாவில் முழுக்க முழுக்க உள்நாட்டிலே வந்து புற்றுநோய்க்காக உருவாக்கப்பட்டிருக்கு இந்த சிகிச்சை முறை. இதை பார்த்தீங்கன்னா மும்பை ஐஐடியும் டாடா அறக்கட்டளையும் இணைந்து தான் உள்நாட்டிலே இந்த சிகிச்சை முறையை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த சிகிச்சை முறையை சமீபத்தில் நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ புற்றுநோய்க்காக இந்தியாவில முதன்முறையாக உருவாக்கப்பட்ட மரபணு அடிப்படையிலான சிகிச்சை முறை தான் இந்த நெக்ஸ்ட் கார் நைன்டீன் அப்படிங்கிறது. அதாவது இது கார் டி செல் சிகிச்சை முறை, சிஏஆர் டி செல் சிகிச்சை முறை தான் இது. அடுத்து இதே செலவு ரொம்ப குறைவானதா, வெளிநாடுகளோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப குறைவான செலவு தான் இந்த சிகிச்சை முறைக்காகும். அடுத்த செகண்ட் கொஸ்டின், எந்த நகரின் சிதார் தம்புரா இசைக்கருவிகளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மீரஜ். ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்தின் மீரஜ் நகரத்தின் சிதார் அப்புறம் தம்புரா ஆகிய இசைக்கருவிகளுக்கு இப்போ புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. புவிசார் குறியீடுனா என்ன? ஜிஐ இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே விளையக்கூடிய த தரமான தனித்துவமான பொருளுக்கு வழங்கப்படக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. இப்போ மகாராஷ்டிர மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மீரஜ் அப்படிங்கிற நகரத்துல முந்நூறு ஆண்டுகளுக்கும் மேலே இந்த சிதார் தம்புரா ஆகிய இசைக்கருவிகளானது உற்பத்தி செய்யப்பட்டு வருது. இந்த கருவிகளுக்கு இப்போ புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. உங்களுக்கான கொஸ்டின், இப்போ ஒரு பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்குறாங்கன்னா அது எத்தனை ஆண்டுகளுக்கு அந்த புவிசார் குறியீடு செல்லும்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போனஸ் current affairs. ஸோ சமீபத்தில் வந்து புவிசார் குறியீடு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் புந்தேல்கண்ட் பகுதியில் விளைவிக்கப்படக்கூடிய கத்தியா கோதுமை, அதாவது கத்தியா கெஹு அப்படின்னு சொல்லுவாங்க. கெஹு அப்படின்னா கோதுமை. இந்த கத்தியா கெஹுக்கு வந்து இப்போ புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. இந்த கத்தியா கெஹு கோதுமை வகை பார்த்தீங்கன்னா நீர் பற்றாக்குறை, கடுமையான தட்ப வெப்பநிலையில வளர்க்கப்படுவதாக தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் உத்தரப்பிரதேச மாநிலம், இப்போ நம்ம இந்தியாவிலே வந்து அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற மாநிலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு. அடுத்து ரீசெண்டா தெலுங்கானா மாநிலத்தின் லாக் வளையல்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க.
Third question, Hurun Hurun global unicorn தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். ஸோ ஹூரன் குளோபல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான யூனிகார்ன் நிறுவனங்களை கொண்ட நாடுகள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பட்டியல். இதில் நம்ம இந்தியா வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. யூனிகார்ன் நிறுவனம் அப்படின்னா என்னன்னா ஒரு பில்லியன் டாலர் மதிப்பு கொண்ட ஒரு தனியார் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தான் நம்ம வந்து யூனிகார்ன் நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து அதிகமான யூனிகார்ன் நிறுவனங்களை கொண்ட நாடாக அமெரிக்கா வந்து எழுநூத்தி மூன்று யூனிகார்ன் நிறுவனங்களோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னா தேர்ட் பிளேஸ், மூன்றாவது இடத்துல இருக்கு. அறுபத்தி ஏழு யூனிகார்ன் நிறுவனங்களோட இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹூரன் குளோபல் யூனிகார்ன் தரவரிசையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. யூனிகார்னா சுமார் ஒரு பில்லியனுக்கும் அதிகமான மதிப்பு கொண்ட ஒரு தனியார் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தான் யூனிகார்ன் நிறுவனம் சொல்றோம். ஒரு பில்லியன்னா இந்திய மதிப்புல ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அடுத்து போனஸ் current affairs, ஐநாவுடைய உலக மகிழ்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம இந்தியா நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து உலக வங்கியுடைய சட்டப்பூர்வ பாலின இடைவெளி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்தியா நூத்தி பதிமூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து உலகின் ஆயுத இறக்குமதியில நம்ம இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. அடுத்து ஐக்கிய நாடுகளின் மனித வளர்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நூத்தி முப்பத்தி நான்காவது இடத்துல இந்தியா இருக்கு. அடுத்து அதே ஐக்கிய நாடுகளின் அதாவது வளர்ச்சி திட்டம் யூஎன்டிபியுடைய பாலின சமத்துவமின்மை குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியா நூத்தி எட்டாவது இடத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உலக காற்று தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. Next fourth question, Agni prime ஏவுகணை எத்தனை கிலோமீட்டர் தொலைவிலான இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது? ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை. ஸோ அக்னி வகை ஏவுகணைகள்னாவே பார்த்தீங்கன்னா அது வந்து அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடிய திறன் கொண்டதான் அக்னி ஏவுகணைகள். அதில் அக்னி பிரைம் ஏவுகணை வந்து ஆயிரம் கிலோமீட்டர்லேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அணு ஆயுதத்தை ஏந்தி செல்ல முடியும் இந்த ஏவுகணை மூலமாக. ஸோ இப்போ எதுக்காக அக்னி பிரைம் ஏவுகணை பற்றி பார்க்கணும்னா ஒடிசா மாநிலத்தில் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் தீவு இருக்கு. ஸோ அந்த ஏபிஜே அப்துல் கலாம் தீவுல பார்த்தீங்கன்னா இந்த அக்னி பிரைம் ஏவுகணையானது இரவு நேரத்தில் செலுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டிருக்கு வெற்றிகரமாக. அக்னி பிரைம் ஏவுகணைங்கிறது அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடியது, ஆயிரம் கிலோமீட்டர் இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கக்கூடியது. அடுத்து போனஸ் current affairs பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக திவ்யாஸ்திரா திட்டத்தின் கீழ் எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் கொண்ட அதிநவீன அக்னி ஃபைவ் ஏவுகணையுடைய முதல் சோதனை வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் செல்லக்கூடியதான் இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணை அப்படிங்கிறது. எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் அப்படின்னா ரிட்டர்ன் வரக்கூடியது. இப்போ அந்த அக்னி ஃபைவ் ஏவுகணையோட வார்ஹெட்ல பார்த்தீங்கன்னா பல வார்ஹெட் வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம செலுத்தும் போது, லான்ச் பண்ணும்போது அந்த வார்ஹெட் எல்லாம் பிரிஞ்சு இலக்குகளை தாக்கிட்டு ஒரே நேரத்தில் எகைன் பார்த்தீங்கன்னா திரும்பி வரும் வகையில தான் இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணையானது வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், ஐநாவின் சர்வதேச பாதுகாப்பு தரச்சான்று எந்த துறைமுகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் விழிஞ்சம் துறைமுகம். ஸோ கேரள மாநிலத்தில் தான் இந்த விழிஞ்சம் துறைமுகம் இருக்கு. இந்த விழிஞ்சம் துறைமுகத்துக்கு தான் இப்போ ஐநாவுடைய சர்வதேச பாதுகாப்பு தரச்சான்றானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அதாவது ஐநாவுடைய ச சர்வதேச கடல்சார் ஆணையம் ஐஎம்ஓ தான் இந்த மாதிரி சான்றுகளை வந்து வழங்கிட்டு வருது. இந்த மாதிரி சான்று, அதாவது இந்த சர்வதேச கப்பல் மற்றும் துறைமுக பாதுகாப்பு சான்று வந்து ஒரு துறைமுகத்துக்கு வழங்குறாங்கன்னா அப்போதான் அந்த துறைமுகத்துல வந்து சர்வதேச கப்பல்கள் உட்பட சரக்கு கப்பல்கள் எல்லாமே அங்கே வந்து போக முடியும். அதுக்கான ஒரு சான்றாக தான், அதுக்கு அனுமதி அளிக்கும் வகையில தான் இந்த சான்றானது கருதப்படுது. இப்போ இந்த சான்று கேரளாவுடைய விழிஞ்சம் துறைமுகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிக்ஸ்த் கொஸ்டின், ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த பதிப்பக விருது எந்த பதிப்பகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் காலச்சுவடு பதிப்பகம். ஸோ காலச்சுவடு பதிப்பகத்துக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல சிறந்த பதிப்பக விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா இந்த விருதை வந்து காலச்சுவடு பதிப்பகம் பெற்றிருக்கு. எகைன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் இந்த காலச்சுவடுக்கு தான் சிறந்த பதிப்பகத்துக்கான விருதானது வழங்கப்படுது. இந்த பதிப்பக விருது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கோவா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பப்ளிஷிங் நெக்ஸ்ட் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் தான் ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. பதிப்பு துறையில சிறந்து விளங்குபவங்களுக்கு இந்த பப்ளிஷிங் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் விருது வழங்கிட்டு வருது. ஸோ பதினோரு பிரிவுகளில் விருது வழங்குறாங்க. அதுல சிறந்த பதிப்பகத்துக்கான விருது காலச்சுவடுக்கு வந்து வழங்கப்படுது. அடுத்து ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக இலக்கிய பரிசு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மம்தா ஜி சாகர். மம்தா ஜி சாகர் என்பவங்களுக்கு தான் இந்த வருஷத்துக்கான உலக இலக்கிய பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உலக இலக்கிய பரிசு வழங்கும் விழாவானது நைஜீரியால அபூஜால வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா புகழ்பெற்ற கன்னட எழுத்தாளரான மம்தா ஜி சாகர் என்பவங்களுக்கு வந்து இந்த உலக இலக்கிய பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து டபிள்யூ ஓ டபிள்யூ ஓ டபிள்யூ அப்படிங்கிற ஒரு அமைப்பு சார்பில், உலக எழுத்தாளர்கள் அமைப்பு சார்பில் தான் இந்த உலக இலக்கிய பரிசானது இந்த மம்தா ஜி சாகர் என்பவங்களுக்கு எழுத்துலகில் இவங்களுடைய முக்கியமான பங்களிப்புக்காக வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து போனஸ் current affairs, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பார்த்தீங்கன்னா ஜான் ஃபோசே என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நார்வே நாட்டை சேர்ந்த நார்வே நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த ஜான் ஃபோசே. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது பார்த்தீங்கன்னா குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி விருது பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணையன் தட்சிணாமூர்த்தி என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அவர் எழுதிய கருங்குன்றம் அப்படிங்கிற படைப்புக்காக தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சரஸ்வதி சம்மான் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா பிரபாவர்மா என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான கலைஞர் எழுதுகோள் விருது வி என் சாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
அடுத்த எய்த் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான John L Jack Swigert junior விருது எந்த விண்வெளி திட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சந்திராயன் மூன்று. சந்திராயன் மூன்று அப்படிங்கிற விண்கலம் பார்த்தீங்கன்னா நிலவோட தென் துருவத்துல தரையிறங்கி ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பியதுதான் சந்திராயன் மூன்று. ஸோ இந்த சந்திராயன் மூன்று பார்த்தீங்கன்னா விக்ரம் லேண்டர் பிளஸ் பிரக்யான் ரோவரோட மே அதாவது விண்ணுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதில் விக்ரம் லேண்டர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வெற்றிகரமாக நிலவோட தென் துருவத்துல தரையிறங்கி ஆய்வுகளை மேற்கொண்டது நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த சந்திராயன் மூன்று திட்டத்துக்கு தான் இப்போ John L Jack Swigert junior விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சந்திராயன் மூன்று திட்ட இயக்குநராக இருந்தவர் யாருன்னா வீரமுத்துவேல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ கவனிங்க, விண்வெளி ஆய்வுக்காக பார்த்தீங்கன்னா சந்திராயன் மூன்று குழுவுக்கு வந்து ஸ்பேஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் இந்த John L Jack Swigert junior விருதானது இந்த வருஷம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த சந்திராயன் மூன்று விண்கலமானது எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலமாக லாஸ்ட் இயர் ஜூலை பதினான்காம் தேதி சதீஷ் தவன் விண்வெளி மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. அது எப்போ நிலவுல தரையிறங்கியது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி. அந்த நாள் வந்து தேசிய விண்வெளி தினமாக அறிவிக்கப்படும், அதாவது கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த சந்திராயன் மூன்று விண்கலம் மூலமாக அனுப்பப்பட்ட லேண்டரோட பேர் வந்து விக்ரம், அதே மாதிரி ரோவரோட பேர் வந்து பிரக்யான். நெக்ஸ்ட் அதே மாதிரி இப்போ ஜானல் John L Jack Swigert junior விருது சந்திராயன் மூன்றுக்கு வழங்கியிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஏவியேஷன் வீக் லாரேட்ஸ் விருதும் சந்திராயன் மூன்று திட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த லேண்டர் வந்து தென் துருவத்துல தரையிறங்குச்சு இல்லையா, விக்ரம் லேண்டர் வந்து நிலவோட தென் துருவத்துல தரையிறங்கிய இடத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து சிவசக்தி முனை அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருப்பாரு. அந்த சிவசக்தி அப்படிங்கிற பெயருக்கு சமீபத்துல சர்வதேச வானியல் ஒன்றியம் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் அங்கீகாரம் அளிச்சிருக்கு, அங்கீகரிச்சிருக்கு அந்த பேரை. அதே மாதிரி ரீசெண்டா பாத்தீங்கன்னா இப்போ விஞ்ஞான் விருதுகளானது வழங்கப்பட்டது. அதுல விஞ்ஞான் குழு விருதானது இந்த சந்திராயன் மூன்று திட்டத்துக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பதினாறாவது நிதி ஆணையத்தின் முழு நேர உறுப்பினராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மனோஜ் பாண்டா. ஸோ பதினாறாவது நிதி ஆணையம் ஃபினான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு வரி பகிர்வு செய்யலாம், அதே மாதிரி பேரிடர் காலங்களில் எந்த அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யலாம், இது போன்றவற்றை வந்து ஆய்வு செய்யறதுக்காக தான் ஆய்வு செஞ்சு அது தொடர்பாக மத்திய அரசுக்கு பரிந்துரை அளிப்பதற்காக தான் இந்த நிதி ஆணையமானது அமைக்கப்படுது. இந்த வருஷம் பதினாறாவது நிதி ஆணையம் அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பதினைந்தாவது நிதி ஆணையத்தோட தலைவராக இருந்தவர் வந்து என் கே சிங். இப்போ பதினாறாவது நிதி ஆணையத்தோட தலைவராக அரவிந்த் பனகாரியா இருக்காங்க. ஸோ அதுல நிரந்தர உறுப்பினர்களாக ஒருத்தர் வந்து மனோஜ் பாண்டா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நிரந்தர உறுப்பினர்கள்ல ஒருவராக மனோஜ் பாண்டா இப்போ பதினாறாவது நிதி ஆணையத்துடைய முழு நேர உறுப்பினராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து பொருளாதார வளர்ச்சி நிறுவனத்துடைய முன்னாள் இயக்குநராக இருந்திருக்காங்க. இப்ப பதினாறாவது நிதி ஆணையம் பத்தி பார்த்தோம்னா இதோடைய தலைவராக இப்ப அரவிந்த் பனகாரியா நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து நிதி ஆணையக்கூடிய முன்னாள் துணைத் தலைவராக இருந்திருக்காரு. அடுத்து இந்த பதினாறாவது நிதி ஆணையத்துடைய செயலாளராக ரித்விக் ரஞ்சனம் பாண்டே வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. முழு நேர உறுப்பினர்களாக அஜய் நாராயண் ஜா, அன்னி ஜார்ஜ் மேத்யூ நியமிக்கப்பட்டிருக்காங்க. பிளஸ் மனோஜ் பாண்டா நியமிக்கப்பட்டிருக்காங்க.
பகுதி நேர உறுப்பினராக டாக்டர் சௌமியா காந்தி கோஷ் வந்து இருக்காங்க. அடுத்த பத்தாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டிடமிருந்து இக்லாயஸ் விமான எதிர்ப்பு ஏவுகணை சாதனத்தை வாங்கியுள்ளது? ஆன்சர் ரஷ்யா. இக்லாயஸ் ஏவுகணை சாதனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீரர்கள் வந்து எளிதில் நம்ம எடுத்து செல்லும் வகையில் தான். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்கும், கொண்டு போக முடியாது, வண்டிகளில் வச்சு தான் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த இக்லாயஸ் ஏவுகணை அமைப்பை வந்து வீரர்கள், இராணுவ வீரர்களே அவங்களோட ஷோல்டரில் ஏந்திக்கிட்டு செல்ல முடியும். ஸோ அதன் மூலமாக ஒரு ஏவுகணையை வந்து லான்ச் பண்ண முடியும் அவங்களால. ஸோ அந்த மாதிரி ஒரு போர்ட்டபிளான ஒரு ஏவுகணை சாதனம் தான் இந்த இக்லாயஸ் விமான எதிர்ப்பு ஏவுகணை சாதனம். ஸோ இந்த ஏவுகணை சாதனம் மூலமா மிசைல் லான்ச் பண்ணி அந்த விமானம், ஹெலிகாப்டர் போன்றவற்றை வந்து அழிக்க முடியும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இக்லாயஸ் ஏவுகணைங்கிறது ரஷ்யாவுக்கு சொந்தமானது. ரஷ்யாவுக்கிட்டேருந்து நம்ம இந்தியா வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்க, இறக்குமதி செஞ்சிருக்கு. அடுத்து பதினோராவது கேள்வி, போசான் துகளை கண்டுபிடித்தவர் யார்? Answer option B Peter Warhicks. So boson துகள் அப்படிங்கிறது கடவுள் துகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதை கண்டுபிடித்தவர் தான் பீட்டர் வேர்ஹிக்ஸ். ஸோ அந்த பீட்டர் வேர்ஹிக்ஸ் வந்து சமீபத்தில் காலமாயிட்டாரு. இவர் போசான் துகளை கண்டுபிடித்தமைக்காக இவருக்கு நோபல் பரிசும் வழங்கப்பட்டிருக்கு. இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி தான் பீட்டர் வேர்ஹிக்ஸ். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, கீழடியில் எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பத்தாவது கட்ட அகழாய்வு பணிகள். ஸோ இந்த வருஷம் ஒரு எட்டு இடங்கள்ல அகழாய்வு பணிகள் மேற்கொள்றாங்க. அதுல ஒண்ணுதான் கீழடி. கீழடியில வந்து பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகளானது நடைபெற்று வருது. நீங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா நான்கு இடங்கள்ல புதுசா அகழாய்வு பணிகள் தொடங்கியிருக்காங்க. மற்றும் இன்னொரு நான்கு இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த அகழாய்வை வந்து கண்டினியூ பண்ணிருக்காங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொந்தகை கீழடி வந்து ஏதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது இடங்கள் இருக்கும். கீழடியும் கொந்தகையும் வந்து ஒரே தான், ஏன்னா பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு, ஒரே இதை தான் எடுத்துக்குவாங்க. அடுத்து மீதி வந்து ஏழு இருக்கும். கொந்தகை பார்த்தீங்கன்னா சிவகங்கையில இருக்கு, கீழடியும் சிவகங்கையில தான் இருக்கு. கீழடியில பத்தாம் கட்ட அகழாய்வு பணியும் கொந்தகையில நான்காம் கட்ட அகழாய்வு பணியும் தொடங்கப்பட்டிருக்கு. வெம்பக்கோட்டையில பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி தொடங்கப்பட்டிருக்கு. வெம்பக்கோட்டை வந்து விருதுநகர்ல இருக்கு. அடுத்து பொற்பனை கோட்டை புதுக்கோட்டையில இருக்கு, இங்க இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கீழ்நமட்டி திருவண்ணாமலையில இருக்கு, இங்க வந்து இரண்டாம் கட்ட அகழாய்வு பணியானது தொடங்கப்பட்டிருக்கு. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா முதல் கட்ட அகழாய்வு பணிகள் இந்த நான்கு இடங்கள்ல புதுசா இப்பதான் அகழாய்வு பணிகள் முதல் கட்ட அகழாய்வு பணிகளை தொடங்கியிருக்காங்க. அதுல திருமலாபுரம் வந்து தென்காசில இருக்கு, கொங்கல் நகரம்ங்கிறது திருப்பூர்ல இருக்கு, மருங்கூர்ங்கிறது கடலூர்ல இருக்கு, சென்னானூர் அப்படிங்கிறது கிருஷ்ணகிரியில இருக்கு. இந்த இடங்கள் அந்த மாவட்டங்கள் அங்கே எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெறுது அப்படிங்கறத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, யுஎன்ஹெச்சிஆரின் உலகளாவிய நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்ட நடிகர் யார்? Answer option B Theo James. British நடிகர் தியோ ஜேம்ஸ் தான் யுஎன்ஹெச்சிஆர் உடைய உலகளாவிய நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ஸோ யூஎன்ஹெச்சிஆர் அப்படின்னா the United Nations High Commissioner for Refugees அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர் ஆணையம் அப்படிங்கிறதா இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த யூஎன்ஹெச்சிஆர் உடைய நல்லெண்ண தூதராக நடிகர் தியோ ஜேம்ஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவர் ஒரு பிரிட்டிஷ் நடிகர். மேலும் இந்த யூஎன்ஹெச்சிஆர் பத்தி பார்த்தோம்னா இதோடைய உயர் ஆணையராக பிலிப்போ கிராண்டி இருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா ஜெனிவால இருக்கு, சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனிவால. எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து bonus current affairs. So UNESCO பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கல்விக்கான நல்லெண்ண தூதராக வினிஷியஸ் ஜூனியர் அப்படிங்கிற கால்பந்து வீரரை வந்து நியமிச்சிருக்கு. அடுத்து டி டுவெண்ட்டி உலக கோப்பை போட்டி இப்போ நடந்து முடிச்சிருக்கல, அதில் கூட நம்ம இந்தியா சாம்பியன் ஆனது ஒன்பதாவது எடிஷன் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்றதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். அந்த டி டுவெண்ட்டி உலக கோப்பை போட்டிக்கான விளம்பர தூதராக தடகள வீரர் உசேன் போல்ட், கிரிக்கெட் வீரர் யுவராஜ் சிங், கிறிஸ் கெயில் ஆகியோர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து யுனிசெஃப் இந்தியாவுடைய தேசிய தூதராக பாலிவுட் நடிகை கரீனா கபூர் கான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. யுனிசெஃப் இந்தியாவுடைய தேசிய இளம் தூதுவர்களாக வினிஷா உமாசங்கர், கௌரன்ஷி சர்மா, கார்த்திக் வர்மா, நஹித் அஃப்ரீன் ஆகியோர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்ததான் முத்தூட் பாப்பச்சன் குழுமத்துடைய பிராண்ட் தூதராக ஷாருக் கான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பதினான்காவது கேள்வி, சர்வதேச யோகா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி தான் சர்வதேச யோகா தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அனைவரும் யோகா செய்யணும், யோகா செய்யறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த தினம் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் இந்த சர்வதேச யோகா தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா தனிநபருக்கும் சமூகத்துக்கும் யோகா, தனிநபருக்கும் சமூகத்துக்கும் யோகா தான் இந்த வருஷம் தீம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த இன்டர்நேஷனல் யோகா டே அன்னைக்கு வந்து ஏதேனும் ஒரு சிட்டியில வந்து யோகா நிகழ்ச்சியானது ஹோஸ்ட் பண்ணுவாங்க நேஷனல் லெவல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் இந்த சர்வதேச யோகா தினம் வந்து எந்த நகரத்துல ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க, நடத்திருக்காங்கன்னா ஸ்ரீநகர்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீரின் ஸ்ரீநகர்ல. நெக்ஸ்ட் பதினைந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் அறுபத்தி மூன்றாவது இடம். ஸோ இந்த வருஷத்துக்கான உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீடுல இந்தியா அறுபத்தி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஆற்றல் மாற்ற குறியீடை வந்து அதாவது வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், உலக பொருளாதார மன்றம் தான் வெளியிட்டிருக்கு. உலக பொருளாதார மன்றமும் அசென்ஷர் ஆகிய நிறுவனங்கள் ரெண்டுமே இணைந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா இந்த குறியீட்டில் வந்து ஸ்வீடன் நாடு ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கு, ரெண்டாவது இடத்துல டென்மார்க் இருக்கு, மூன்றாவது இடத்துல ஃபின்லாந்து, நான்காவது இடத்துல சுவிட்சர்லாந்து இருக்கு, ஐந்தாவது இடத்துல பிரான்ஸ் இருக்கு, நம்ம இந்தியா அறுபத்தி மூன்றாவது இடத்துல இருக்கு இந்த ஆற்றல் மாற்ற குறியீட்டுல. அடுத்து போனஸ் current affairs, உலகளாவிய பாலின ஏற்றத்தாழ்வு குறியீடுல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இண்டெக்ஸ். அடுத்து உலக அதாவது சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குறியீட்டுல இந்தியா நூத்தி எழுபத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. உலக அமைதி குறியீட்டுல இந்தியா நூத்தி பதினாறாவது இடத்தை பிடிச்சிருக்கு.
ஸோ இதோட ஃபிஃப்டீன் கொஸ்டின் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs P D F provide பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஜிகே பேட்ச் வந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பர் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்கார் நைன்டீன் என்பது இந்தியாவில் முதன்முறையாக எந்த நோய்க்காக உருவாக்கப்பட்ட மரபணு அடிப்படையிலான சிகிச்சை முறை? ஆன்சர் புற்றுநோய். இரண்டாவது கேள்வி, எந்த நகரின் சிதார் தம்பூரா இசைக்கருவிகளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மீரஜ். மூன்றாவது கேள்வி, ஹூருன் குளோபல் யூனிகார்ன் தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். நான்காவது கேள்வி, அக்னி பிரைம் ஏவுகணை எத்தனை கிலோமீட்டர் தொலைவிலான இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது? ஆன்சர் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை. ஐந்தாவது கேள்வி, ஐநாவின் சர்வதேச பாதுகாப்பு தரச்சான்று எந்த துறைமுகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் விழிஞ்சம் துறைமுகம். ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த பதிப்பக விருது எந்த பதிப்பகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் காலச்சுவடு பதிப்பகம். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக இலக்கிய பரிசு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மம்தா ஜி சாகர். எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான John L Jack Swigert junior விருது எந்த விண்வெளி திட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சந்திராயன் மூன்று. ஒன்பதாவது கேள்வி, பத்தொன்பதாவது நிதி ஆணையத்தின் முழு நேர உறுப்பினராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மனோஜ் பாண்டா. பத்தாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டிடமிருந்து இக்லாயஸ் விமான எதிர்ப்பு ஏவுகணை சாதனத்தை வாங்கியுள்ளது? ஆன்சர் ரஷ்யா. பதினோராவது கேள்வி, போசான் துகளை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் பீட்டர் வார்ஹிக்ஸ். பன்னிரெண்டாவது கேள்வி, கீழடியில் எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பத்தாவது கட்ட அகழாய்வு பணி. பதிமூன்றாவது கேள்வி, யுஎன்ஹெச்சிஆரின் உலகளாவிய நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்ட நடிகர் யார்? ஆன்சர் தியோ ஜேம்ஸ். பதினான்காவது கேள்வி, சர்வதேச யோகா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி. லாஸ்ட் கொஸ்டின், பதினைந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் அறுபத்தி மூன்றாவது இடம். ஸோ இத்துடன் இந்த top fifteen current affairs day six video வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.